முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு இன்று 5வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இதையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் அண்ணா, கருணாநிதி ஆகியோரது நினைவிடங்களில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். கடந்த 2021ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது. அந்த ஆண்டு மே 7ஆம் தேதி தமிழ்நாட்டின் முதல்வராக மு.க. ஸ்டாலின் பொறுப்பேற்றார். இந்நிலையில் திமுக அரசின் 5வது ஆண்டு இன்று தொடங்கியுள்ளது. இதையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள முன்னாள் முதல்வர்கள் அண்ணா, கருணாநிதி நினைவிடங்களில் முதல்வர் ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். அப்போது துணை முதல்வர் உதயநிதி, அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ், சேகர்பாபு, கோவி செழியன், நாசர், தாமோ அன்பரசன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் TR Balu, R Raja, Dayanidhi Maran, Kalanidhi Veerasamy உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இதைத் தொடர்ந்து சென்னை தீவுத்திடலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திற்காக வாங்கப்பட்ட 214 புதிய பேருந்துகளின் சேவையை முதல்வர் ஸ்டாலின் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் துணை முதல்வர் உதயநிதி, அமைச்சர்கள் சிவசங்கர், சேகர்பாபு, அன்பில் மகேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.